ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். ஆண்டுடைய பெரிதான கிருபையினால இந்த வருஷம் ஆரம்பித்து கடந்த ஒன்பது மாதங்கள் கர்த்தர் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பங்களையும் ஊழியங்களையும் ஆண்டவர் ஆச்சரியமாய் நடத்தி வந்த கிருபைக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன், கர்த்தரை உயர்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். பிரவேசிக்க பண்ணுகிற இந்த பத்தாவது மாதமும் உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த மாதத்திலும் தேவன் உங்களை பலப்படுத்த அவர் வல்லமையுள்ளவர். ஜெபத்தோடு இருங்கள், விசுவாசத்தோடு இருங்கள். கடந்த ஒன்பது மாதங்களில் இல்லாத நன்மைகளை இந்த பத்தாவது மாதம் கர்த்தர் உங்களுக்கு தந்து உங்களை நடத்த அவர் போதுமானவர். இந்த மாதத்திலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதம் ஆறாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். நூற்றி பன்னிரெண்டாம் சங்கீதம் ஆறாவது வசனம். அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான், நீதிமான் நித்திய கீர்த்தியுள்ளவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நீதிமான் என்றென்றைக்கும் அசைக்கப்படாதிருப்பான். இந்த அதிகாரம் முழுவதுமே நீதிமானுடைய வாழ்க்கையில் தேவன் செய்கிறதான ஆசீர்வாதமான அனுகூலமான காரியங்களை இந்த அதிகாரம் முழுவதிலும் நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் சொல்லும்போது சொல்லுகிறார், அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாயிருக்கும், அவன் ஸ்தோத்திரம் வாழ்ந்திருப்பான், செழித்திருப்பான். எல்லா காரியங்களையும் சொல்லும் பொழுது அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படாமல் இருப்பான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்முடைய வாழ்க்கையை அசைத்து பார்ப்பதற்காக கடந்த நாட்களில் கடந்த மாதங்களில் வந்த எத்தனை வல்லமைகளாய் கிரியைகளாய் சுகவீனங்களாய் இருந்தாலும் இந்த பத்தாவது மாதம் ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், நீ அசைக்கப்படுவதில்லை, நீ அசைக்கப்படுவதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நித்திய கீர்த்தியுள்ளவன் அவன் அசைக்கப்படாது இருக்கும் பொழுது அவனுடைய கீர்த்தியை, அதாவது பெயரை நான் என்ன செய்வேன்? நித்திய நித்தியமாக அவனுடைய பெயரை நான் விளங்க பண்ணுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆபிரகாமுக்கு சொல்லும்போது அதை தான் சொன்னார், ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் பெயரை நான் பெருமைப்படுத்துவேன். அப்படி என்றால் கீர்த்தி அடைய செய்வேன். கடந்த நாட்களில் என் பேர் கெட்டு போயிருச்சே, என்னுடைய காலங்கள் இப்படி ஆயிடுச்சே, என்னுடைய சூழ்நிலை இப்படி ஆயிருச்சே, ஒருவேளை நீங்க யோசிப்பீர்கள். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அசைக்கப்படாதவன் அவன் நித்திய கீர்த்தியுள்ளவனாக அவன் இருப்பான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நீதிமொழிகள் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, நீதிமான் என்றும் அசைக்கப்படுவதில்லை என்று அங்கே வேதம் சொல்லுகிறதை பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த மாதத்தின் முப்பத்தி ஓரு நாட்களிலும் ஆண்டவர் அசைவுறாதபடி உங்களை அசைக்கிற எந்த கிரியைகளாக இருந்தாலும் அவைகளை நீங்கள் சிக்காதபடிக்கு உங்கள் பேரை பெருமைப்படுத்துகிற ஒரு மாதமாய் இந்த பத்தாவது மாதத்தை ஆண்டவர் உங்களுக்கு மாற்றி தருவாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. முப்பதாம் சங்கீதம் ஆறாவது வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால் தாவீது அங்கே தைரியமாய் சொல்லுகிறான், நான் என்றும் அசைக்கப்படுவதில்லை என்று என் இருதயத்தில் நான் சொன்னேன். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்ன ஒரு கான்ஃபிடென்ட், என்ன ஒரு நம்பிக்கை, என்ன ஒரு விசுவாசம் தேவன் மேல. ஆமென். தாவீது சொல்லுகிறான், நான் என்றும் அசைக்கப்படுவதில்லை என்று என் வாழ்விலே நான் சொன்னேன். விசுவாச வார்த்தை. ஆண்டவரை பார்த்து இந்த மாதத்தின் ஆரம்பத்திலேயே சொல்லுங்க, கடந்த ஒன்பது மாதங்களில் எந்த ஒரு விஷயங்கள் நடந்திருந்தாலும் இந்த மாதம் நான் அசைவுறாத மாதம், நான் நித்திய கீர்த்தியுள்ளவனாய் இருக்கிற மாதம், நான் மேன்மை அடைகிற மாதம், பலன் அடைகிற மாதம், என்னுடைய கொம்பு உயருகிற மாதம், என்னுடைய பெயரை கர்த்தர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாக ஆண்டவர் என்னை வைக்கிற மாதம் என்று விசுவாச அறிக்கை பண்ணுங்கள். இந்த மாதத்தில் கர்த்தர் நிச்சயம் அப்படியே உங்களுக்கு செய்வதற்கு அவர் வல்லமையுள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மத்தேயு சுவிசேஷத்துல, மார்க்கு சுவிசேஷம், லூக்கா சுவிசேஷங்களிலெல்லாம் நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும் என்று நம்ம பார்க்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். அத்திமரமானது அசைக்கப்படும், வானத்தின் நட்சத்திரங்கள் அசைக்கப்படும், எல்லாம் பூமியில் இருக்கிறவைகள் எல்லாம் ஒரு நாள்ல எல்லாம் அசைக்கப்படும் அப்படின்னு தான் வேதம் சொல்லுகிறது. அவைகளுக்கு நடுவில் ஆண்டவர் ஒரு தைரியமான ஒரு வார்த்தையை சொல்லுகிறார், நீதிமானோ நீதிமானோ. வானங்கள் அசையலாம், நட்சத்திரங்கள் அசையலாம், அத்திமரங்கள் அசையலாம், இந்த பூமியின் சகல காரியங்கள் அசைக்கப்பட்டாலும் என்னை நம்பி இருக்கிற நீதிமானோ ஒருபோதும் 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 அவன் அசைக்கப்படுவதில்லை என்று கர்த்தர் நமக்கு வாக்குரைக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த பத்தாவது மாதம் ஆமென் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நிலைத்திருக்கிற நன்மையை, நிலைத்திருக்கிற கிருபையை, ஆமென், நிலைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை நீங்கள் பெறுகிற ஒரு மாதமாய் ஆண்டவர் உங்களுக்கு மாற்றி கொடுப்பாராக. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். கடந்த ஒன்பது மாதங்களில் நீங்கள் எவ்வளவாய் கஷ்டப்பட்டிருந்தாலும், கடந்த ஒன்பது மாதங்களில் எத்தனை நன்மைகளை நீங்கள் இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்தாலும், ஆண்டவர் இந்த மாதம் உங்களை பார்த்து சொல்றாரு, உன்னுடைய பெயரை நான் கீர்த்தி அடைய செய்வேன். நீதிமான், நித்திய கீர்த்தியுள்ளவன். ஆமென். உங்க ஸ்கூல்ல கர்த்தர் அதை செய்வார், உங்க ஆபீஸ்ல கர்த்தர் அதை செய்வார். உங்க குடும்பத்துக்கு நடுவுல ஒருவேளை உங்க பெயர் கெட்டு போயிருக்குமானா கர்த்தர் மீண்டும் உங்கள் பெயரை கீர்த்தி அடைய செய்வார். உங்க சமுதாயத்துல செய்வார், உங்க திருச்சபையில செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்கள் பெயரை பெருமைப்படுத்துவது, உங்கள் பெயரை மேன்மைப்படுத்துவது, உங்களை அலங்காரமாக்குவது என் தேவனுடைய சித்தம். இந்த பத்தாவது மாதம் அதை ஒவ்வொரு நாளும் நீங்கள் அனுபவிக்க என் தேவன் உங்களுக்கு சகாயம் செய்ய அவர் வல்லமையுள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எப்பொழுது நீதிமான் அசைக்கப்பட மாட்டான்? இந்த வசனம் சொல்லுகிறது, நீதிமான் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவது. அப்படியானால் நாம் அசைக்கப்படாமல் இருக்க வேண்டுமானால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? எப்பொழுது நீதிமான் அசைக்கப்படாதிருப்பான்? சங்கீதம் பதினாறாவது சங்கீதம் எட்டாவது வசனத்துல வாசிக்கும் பொழுது, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யார் ஒருவர் ஆண்டவரை தங்களுக்கு முன்பதாக வைத்திருக்கிறார்களோ அவர்கள் அசைக்கப்படுவதில்லை. இந்த மாதத்தில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வாக்குத்தத்தம் அதுதான். ஆண்டவர் உங்களை அசைவுறாமல் நித்திய கீர்த்தியுள்ளவர்களாக பெயரை பெருமைப்படுத்தி உங்களை ஆமேன் வாழ்ந்திருக்க, சிறந்திருக்க, செழித்திருக்க செய்ய வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டிய முதலாவது காரியம், எந்த ஒரு காரியத்திலும் எந்த ஒரு விஷயத்திலும் உங்கள் வாழ்க்கையின் எல்லா சூழ்நிலையிலும் தேவனை முன்னிறுத்தி செயல்படுங்கள். கர்த்தருடைய வார்த்தைக்கு முதலிடம் கொடுங்கள். ஜெபித்து ஒரு காரியத்தை செய்யுங்கள். தேவ ஆலோசனையை பெற்று ஒரு காரியத்தை செய்யுங்கள். அப்பொழுது கர்த்தர் உங்களை அசைவுறாதிருக்க பண்ண அவர் வல்லமையுள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அவரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக நான் வைத்திருக்கிறேன் என்று தாவீது சொல்லுகிறதை பார்க்கிறோம். உங்கள் வேலையிலும் படிப்பிலும் ஊழியத்திலும் உங்களுடைய பிசினஸிலும் கையிடும் சகல காரியங்களிலும் தேவனை முன்பதாக வைத்து ஓடுங்கள். கர்த்தரை முன்பதாக வைத்து செயல்படுங்கள். எந்த சின்ன விஷயமானாலும் பெரிய காரியமானாலும் தேவனிடத்தில் ஆலோசனையை கேளுங்கள். ஆண்டவர் உங்களை நிச்சயம் பலப்படுத்தி ஆசீர்வதிக்க ஆண்டவர் உண்மையுள்ளவர். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இரண்டாவது அறுபத்தி ரெண்டாம் சங்கீதம் நீங்கள் ஆறாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமுமாய் இருக்கிறார், ஆகையால் நான் அசைக்கப்படுவது இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. விசுவாசிக்கிற தம்முடைய தேவனை யார் ஒருவர் அடைக்கலமாகவும் கண்மலையாகவும் அவரை தங்களுடைய உறுதுணையாகவும் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் ஒருபோதும் அசைக்கப்படுவதே இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். என்னுடைய பலத்தை கொண்டு ஒரு விஷயத்தை செய்ய முடியும் என்று நான் நம்புவேனானால் அது வந்து தோல்வியில் முடிந்துவிடும். என்னுடைய பலன் அல்ல, என்னுடைய பிரயாசம் அல்ல, என்னுடைய முயற்சி அல்ல, என்னுடைய ஞானம் அல்ல, எனக்கு கர்த்தர் துணையாயிருந்து அவர் என்னை நடத்துவார் என்கிறதான அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம். அவரே என் கண்மலை, அவரே என் அடைக்கலம், அவரே என் கோட்டை, அவரே என் துருகம், அவரே என் இரட்சணிய கொம்பு தாவீது சொல்லுகிறான். நீங்க அப்படி சொல்லுவீங்களா? உங்க வாழ்க்கையில அப்படி சொல்லுவீங்களா? எனக்கு எவ்வளவு பணம் வந்தாலும், உயர்வு வந்தாலும், பேர் புகழ் வந்தாலும் என் வாழ்க்கையில் எல்லாம் தேவன்தான் என்று அவரை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் துணையாக நீங்கள் வைத்து செயல்படும் போது நீங்கள் அசைக்கப்படுவது இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. மூன்றாவதாக வேதத்தில் வாசிக்கிறோம். பதினைந்தாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, தன் பணத்தை வட்டிக்கு கொடாமலும் குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதே இல்லை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இப்படி செய்கிறவன், அப்படியானால் ஒரு நீதியான வாழ்க்கை, உண்மையுள்ள ஒரு வாழ்க்கை, ஆமென், அல்லேலூயா, ஒழுங்கினம் இல்லாமல், ஓ ஸ்தோத்திரம், அப்பழுக்கற்ற ஒரு வாழ்க்கை, எந்த அழுக்கு இல்லாமல், எந்த குறை இல்லாமல் தேவனுக்கு முன்பதாக நம்மை சுத்தமாய் நிறுத்துகிறதான ஒரு வாழ்க்கை. இந்த மாதத்தில் தேவனுக்கு முன்பதாக அப்படி நீங்கள் வாழ்வதற்கு பிரயாசப்படுங்கள். உங்கள் கைகள் சுத்தமாய் இருக்கட்டும், உங்கள் கண்கள் சுத்தமாய் இருக்கட்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகும். தேவன் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று சொன்னாரோ அதையெல்லாம் செய்யாமல் இருக்கும்படிக்கு நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை பொருத்தனை செய்யும் பொழுது தேவன் சொல்லுகிறார், அவன் அசைக்கப்படுவதில்லை. ஏசாயால நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உத்தமனாய் நடந்து நீதியை நடப்பித்து சத்தியத்தை பேசுகிறவன் எவனோ அவன் அசைக்கப்படாதிருப்பான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகும். உங்க வாயில ஒரு உண்மை இருக்கட்டும், உங்க வாழ்க்கையில ஒரு உண்மை இருக்கட்டும், உங்களுடைய செயல்ல ஒரு உண்மை இருக்கட்டும். கர்த்தர் அதை எதிர்பார்க்கிறார். எல்லாருக்கும் கர்த்தர் இந்த வார்த்தையை நிறைவேற்றுவதில்லை. யார் அசைக்கப்படாதிருப்பான்? நீதிமான் அசைக்கப்படாதிருப்பான். நீதிமான் நித்திய கீர்த்தியுள்ளவன். அவனுடைய வாழ்க்கையில் உண்மை இருக்கும் பொழுது, உத்தமனாய் அவன் ஜீவிக்கும் பொழுது, உத்தமனாய் அவன் தேவனுக்கு முன்பதாக காணப்படும் பொழுது ஆண்டவர் சொல்றார், அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை. இந்த மாதம் அசைவுறாதிருக்கிற மாதமாய் உங்களை மீண்டும் கட்டி எழுப்பி உங்களை மீண்டும் அதே ஸ்தானத்தில் முந்தின ஆமென் அதே ஸ்தானத்தில் உங்களை கொண்டு போய் நிறுத்த என் தேவன் அவர் போதுமானவராயிருக்கிறார். கண்களை மூடுவோம். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, பரலோக பிதாவே, குமாரனாகிய இயேசுவின் நாமத்தில் உம்முடைய பாதத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஆண்டவரே, உம்மை எங்களுக்கு முன்பதாக வைத்து ஓடுவதற்கு உம்மை எங்கள் கண்மலையாக கொண்டு துணையாக கொண்டு நாங்கள் நிற்பதற்கு எல்லா சூழ்நிலையிலும் எங்கள் வாழ்க்கையில் உண்மையை நாங்கள் வெளிப்படுத்துகிற ஒரு சுத்தமுள்ள வாழ்க்கை வாழுவதற்கு இந்த மாதத்தில் எங்களை அர்ப்பணிக்கிறோம். அர்ப்பணிக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதியும். அவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை என்று சொன்னீரே. நீதிமான் என்றென்றைக்கும் அசைக்கப்படாமல் இருக்க இதை பார்க்கிற உம்முடைய பிள்ளைகள் இந்த ஆண்டவரே பத்தாவது மாதம் எல்லா நன்மைகளையும் கிருபைகளையும் மேன்மைகளையும் சகல ஆசீர்வாதங்களையும் இந்த பிள்ளைகள் சுதந்தரித்துக் கொள்ள எங்கள் தகப்பன் நீர் ஆண்டவரே அனுக்கிரகம் பண்ணும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். அனுகூலம் செய்வீராக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் வேண்டி ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். Have a good month. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.